வணக்கம். திருச்சி கோட்டை காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதி சஞ்சீவி நகர். இந்த பகுதியில் வசிப்பவர் சுந்தரம். இவர் இப்போ காலமாயிட்டார். இவரது மனைவி வந்து காமாட்சி. இவர்களது மகன் குணசேகர். இவர் வந்து 34 வயசு ஆகுது. இவர் வந்து ஒரு ஆட்டோ தொழிலாளி, ஆட்டோ ஓட்டி குடும்பத்தை நடத்தி வர்றார். இவரது மனைவி வந்து சுலோச்சனா, 31 வயசு. இவங்களுக்கும் ஒரு மகனும் ஒரு பையனும் இருக்கிறாங்க. குணசேகருக்கும் நம்ம சுலோச்சனாவுக்கும். இது என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம காமாட்சியுடைய, அதாவது குணசேகருடைய அப்பா இறந்துட்டாருன்றதுனால காமாட்சி அம்மாவும் தன்னுடைய மகன் வீட்டிலே தான் இருக்காங்க. குணசேகர் வீட்டிலே தான் இருக்காங்க. குணசேகர் வீட்டிலேயே குணசேகர், அவங்க மனைவி, இந்த அம்மா எல்லாமே அவங்க வீட்டிலே தான் இருக்காங்க. இப்போ இந்த குணசேகரனுக்கு வந்து குடிப்பழக்கத்தால் இவர் வந்து அடிமையாக இருக்கிறார். அதன் பிறகு மது போதை வஸ்துகளும் சாப்பிட்றாரு, அதுக்கும் அடிமை. குடித்தாலுமே அந்த போதையிலிருந்து மீளுவதற்கே கஷ்டம். போதை பொருளை யூஸ் பண்ணால் என்ன ஆகிறது? அவன் விளங்குவானா? அந்த குடும்பம் தான் விளங்குமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. என்ன ஆகுது தெரியுங்களா? வழக்கம் போல் ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, குடிச்சிட்டு அதே மாதிரி போதை பொருளையும் சாப்பிட்டுட்டு ராத்திரி வந்துருக்கார். இவருக்கு டெய்லி இதே வேலை தான். அதனால் டெய்லி வந்து தகராறு பண்ணுறது, அம்மா கிட்ட சண்டை போடுறது, பொண்டாட்டிக்கிட்ட சண்டை போடுறது, இதே வேலை. இவங்களுக்கு ரொம்ப எரிச்சல் ஆகி போச்சு. பையன் பண்ணுற சேட்டை ரொம்ப தாங்க முடியல, மனைவிக்கும் ஒன்றும் பொறுக்க முடியல. அன்னைக்கு நைட்டும் வந்து தகராறு பண்ணிட்டு போய் அவர் ரூமில் போய் படுக்க போயிட்டார். நல்லா போத படுத்த உடனே என்ன, தூக்கம் கிடையாது. இது அந்த மயக்கத்திலே கிடப்பார், அது தூக்கம் கிடையாது. குடிச்சிட்டு வந்தால் தூங்கிடுவோம் அப்படின்னு நினைப்பாங்க. குடித்து விட்டு வந்தால் தூக்கம் வராது, அந்த மயக்கத்தில் இருப்பாங்க. அதுக்கு பேர் தூக்கம் கிடையாது. ரொம்ப பேர் நினச்சிட்டு இருக்காங்க மயக்கத்தில் இருக்கார். மயக்கத்தில் இருந்தார். சரி, இவங்களாம் சாப்பிட்டுட்டு படுத்தாச்சு. பொழுது விடிஞ்சு அவர் ரூமில் போய் பார்த்தா குணசேகர் வந்து தூக்குல தொங்குறார்.
தூக்கில் தொங்குறான பையன் அப்படின்னு பதறி போய் இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, காமாட்சி அம்மா நேராக திருச்சி கோட்டை போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு புகார் கொடுக்குறாங்க. பையன் இந்த மாதிரி இதான் சொல்லியிருப்பாங்களே, இந்த மாதிரி பழக்கம் உள்ளதாக செய்கிறோம், அடிக்கடி தகராறுலாம் வரும் பண்ணுவான், அதே மாதிரி குடிச்சிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி தகராறு பண்ணி போய் படுத்தான் வீட்டில். பொழுது விடிஞ்சு பார்த்தா தூக்குல தூங்குறான், தூக்க மாட்டேங்கிறான், தூக்க மாட்டி இறந்து போயிட்டான். சரி அப்படின்னு போலீஸ் என்ன பண்ணுது, தற்கொலை அப்படின்னு சொல்லி வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க. வழக்கு பதிவு பண்ணிட்டு பாடியை கைப்பற்றி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பிச்சிட்டாங்க. உடற்கூறு ஆய்வு செய்வதற்கு பாடியை அனுப்பிச்சாச்சு. அதன் பிறகு என்ன ஆகுதுன்னா, போயின்னு இருக்கு, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வரல. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்தால் தானே அது என்னன்னு தெரியும். தற்கொலைன்றதுனால இவங்க அப்படியே இவங்களும் இருந்துட்டாங்க. அதன் பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் போய் வாங்குறாங்க போலீஸ். எப்பயுமே போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வாங்கி தானே ஆகணும். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் என்ன சொல்லுது அப்படின்னா, உடற்கூறு ஆய்வறிக்கையில் என்ன சொல்லுது அப்படின்னா, நார்மல் டெத்து கிடையாது, இது கொலை செய்யப்பட்டு தூக்கில் போட்டிருக்காங்க. போலீஸார் வந்து தற்கொலை தானே அப்படிங்கிறதுனால அவங்க வந்து சரி ஓகே நார்மல் டியூட்டி அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்த பிறகு அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் கொலை அப்படின்னு வந்த பிறகு போலீஸு சுதாரிச்சிட்டாங்க. ஆஹா, பெரிய பிரச்சனை இருக்குது, இதில் கொலை நடந்திருக்கு அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, சரி ஓகே சொல்லிட்டு போலீஸ் என்ன பண்ணுறாங்க, நம்ம காமாட்சியை கூப்பிட்றாங்க. வழக்கு சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. காமாட்சியை கூப்பிட்றாங்க. அப்புறம் குணசேகருடைய மனைவியை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. போலீஸார் விசாரிக்கிறாங்க, என்னம்மா தற்கொலைன்னு சொன்னீங்களே, கொலைன்னு வந்திருக்கு, என்ன விஷயம், விஷயத்தை சொல்லுங்கள், சொன்னால் தான் நாங்கள் எதுவும் நடவடிக்கை எடுக்க முடியும், கரெக்டாக சொல்லணும்னா இது தெரியலைங்க அப்படிங்க எப்படிங்க, ரெக்கார்ட் சொல்லுது இல்லை, கொலைன்னு ரெக்கார்ட் சொல்லுது, அதுக்கப்புறம் இவங்க எப்படி எஸ்கேப் ஆக முடியும்? போலீஸ் என்ன பண்ணுறாங்க, விசாரிக்கிறாங்க போட்டு உண்மையை சொல்லு அப்படின்னா என்ன உண்மை வருது, அப்போதான் என்னன்னு வருது உண்மை. காமாட்சி, அதாவது குணசேகரனுடைய அம்மா இருக்காங்களே காமாட்சி, அவங்க சொந்தக்காரங்களை வர வச்சிருக்காங்க. அவங்க யார் சொந்தக்காரங்க அப்படின்னா, வடக்கு தாராநல்லூரை சேர்ந்த விக்கி என்கின்ற லலிதன்யாஸ்ரீ, புரிஞ்சுச்சுங்களா? பேரே பயங்கரமாகுது, 19 வயசு தான். அப்புறம் ஈபி சாலை நாகசுந்தரபுரத்தை சேர்ந்த குபேந்திரன் என்கின்ற நிபியா, வயசு 19.
மற்றும் பிள்ளையார் கோயில் தெருவை சேர்ந்த விஜயகுமார் 48. இவங்க 3 பேரையும் வர வச்சிருக்கிறாங்க. யாரு? காமாட்சி, குணசேகரனுடைய அம்மா காமாட்சியும் குணசேகரனுடைய மனைவியும் சேர்ந்து தான் இந்த 3 பேரையும் வர வச்சிருக்கிறாங்க. வர வச்சுட்டு நைட்டு, அதாவது குணசேகர் குடிச்சிட்டு போய் வீட்டில் படுத்தார் இல்லைங்களா, அன்னைக்கு நைட்டு இவங்க 3 பேரும் குணசேகரன் தூங்கின்னு இருந்த அறைக்கு போயிட்டாங்க. குணசேகரனுடைய அம்மா காமாட்சியும் மனைவி சுலோச்சனாவும் வெளியே வந்து உட்காந்துருந்தாங்க. வீட்டுக்கு வெளியே யாராவது வராங்களா இல்லையா அப்படின்னு வேவு பார்க்கறதுக்கு வெளியே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, குபேந்திரன் அவர் என்ன பண்ணுறாருன்னா, குணசேகருக்கு இந்த சிரஞ்சு இருக்குங்களா, ஊசி சிரஞ்சு, இது சாதாரண மருந்து எடுக்காமல் வெறும் சிரஞ்சில் அந்த ஊசியை குத்தி அந்த உடம்புல ஏற்றிருக்காங்க. அப்படியே வெறும் ஏர் தானே போகும், அதில் மருந்து போகாதில்ல. அப்படி போனாலுமே உயிருக்கு ஆபத்து தான். அப்படி குத்தி எடுத்துட்டாங்க. அதன் பிறகு குத்தி எடுத்த பிறகு விஜயகுமாரும் விக்கியும் துப்பட்டாவை போட்டு குணசேகரனுடைய கழுத்தை இறுக்கிறாங்க. கழுத்தை இறுக்கி கதையை முடிச்சிட்டாங்க. குத்தனதும் குணசேகருக்கு தெரியாது, கழுத்தை இருக்குன்னதும் குணசேகருக்கு தெரியாது. ஏன்னா மது போதையில் அவர் மயக்கத்தில் இருந்ததுனால என்ன நடந்துச்சு அவருக்கு தெரியாது. உயிர் போயிடுச்சு, கதை முடிஞ்சது. அதுக்கப்புறமா அவங்க நாடகம் ஆடுறாங்க. தற்கொலை பண்ணிக்கினாரு, தூக்கு மாட்டிக்கினாரு, அப்படி இப்படின்னு போலீஸை ஏமாற்றிட்டாங்க. ஆனால் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு சொல்லிடுச்சு கொலைன்னு. அதுலேருந்து தப்பிக்க முடியாதுல்ல. இவங்களை எல்லாரையும் பிடிச்சி எல்லாத்தையும் விசாரித்து என்ன பண்ணுறாங்க, தூக்கி உள்ளே போடுறது போலீஸு. ஜெயிலுக்கு போங்க, நீங்கள் ஜெயிலுக்கு போனால் தான் சரி வருவீங்க, இல்லைன்னா நீங்கள் திருந்த மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் தற்கொலை கேஸ் போட்டாங்க இல்லையா, அந்த தற்கொலை கேஸை கேன்சல் பண்ணி கொலை வழக்காக மாற்றிட்டாங்க. கொலை வழக்காக மாற்றி போலீஸார் எஃப்ஐஆர் போட்டு கோர்ட்டில் ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. கோர்ட்டில் ரிமாண்ட் பண்ண பிறகு அவங்க சிறைக்கு போயாச்சு. பெத்த பையனை எப்படி கொலை பண்ணியிருக்காங்க பாருங்க. சரி, பெத்த பையன் நம்ம புருஷனுடைய உயிர் போனால் நம்ம தாலி கீழே இறங்கிடுமே அப்படின்னு கூட நினைக்கல.
எப்படி தான் இருந்தாலும் ஒரு தாய் தன்னுடைய மகனை வந்து விட்டு கொடுக்க மாட்டான். கொலையோ பண்ணிட்டு வந்தாலும் அவன் புள்ள நல்லவன் தான் சொல்லுவாள், பரவாயில்ல, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பையன் குடிகாரன், புருஷன் குடிகாரன், அம்மாவுக்கும் பொண்டாட்டிக்கும் தெரியுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? காவல்துறையில் புகார் கொடுத்துடணும். புகார் கொடுத்து இவன் டெய்லி வந்து குடிச்சு குடிச்சு கலடா பண்ணுறான், பிரச்சனை பண்ணுறான், பிள்ளைங்கள்லாம் பயப்படுது, எங்களால் குடும்பம் நடத்த முடியல அப்படின்னு நீ போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா நீ சம்சாரி, ஒரு நல்ல ஆத்தா, நல்ல பொண்டாட்டி. அதை போலீஸ்காரங்க கூப்பிட்டு அவனை ரெண்டு தட்டு தட்டி மிரட்டி உருட்டி ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பாங்க. அதை பண்ணலை, அதுக்கு அறிவு இல்லை. பிள்ளைய சாகடிக்கணும், புருஷனை சாகடிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இருந்திருக்காங்க. சரி, போலீஸ்கிட்ட போகிறது உங்களுக்கு யோக்கியது இல்லை. ஆஸ்பத்திரி கூட்டின்னு போயிருக்கலாமே. ஆஸ்பத்திரி எல்லா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிலையும் ஒரு மனநல பிரிவு இருக்குது. அங்கே போனீங்களா அவங்க பார்க்க போகிறாங்க, டாக்டர் பார்க்க போகிறாங்க. அவருக்கு வந்து மனநல ஆலோசனை கொடுக்கணுமா, மனநல மருத்துவம் கொடுக்கணுமா, அவங்களுக்கு தெரிய போகுது. கவுன்சிலிங் கொடுக்கணும்னா கொடுக்க போகிறாங்க, இல்லை ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னா கொடுக்க போகிறாங்க. ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கலாம்ல. அதாவது பிள்ளைய காப்பாற்றிருக்கணும்னு நினச்சா, தன்னுடைய கணவனோட நாம் வாழ வேண்டும், தன் பிள்ளைகளோடு நாம் குடும்பமாக இருக்க வேண்டும் நினைத்திருந்தால் இந்த வேலையை பண்ணிருக்கலாம்ல. ஏன் தன்னுடைய கணவனை கொலை செய்ய அளவுக்கு நீங்கள் போயிட்டீங்க, தன்னுடைய பிள்ளையை கொலை செய்கிற அளவுக்கு போயிட்டீங்க? அவன் குடிகாரன் தான், குடிகாரன் ஆக்கிட்டீங்க அவனை. எப்படியோ குடிகாரன் ஆகிட்டான். அப்போ அவனை வந்து திருத்துவதற்கும் மறுவாழ்வு அளிப்பதற்கும் தானே பெத்த தாய் செய்யணும், கட்டின பொண்டாட்டி செய்யணும். மருமகளை மாமியாரை சேர்ந்து செய்கிற வேலையா இது? ஏதோ குடிச்சிட்டான், இது பண்ணிட்டான், தவறிட்டான், போதைக்கு அடிமையாகிட்டான், அவனை மீட்டு எடுக்கணுமே தவிர அவனை வந்து கொலை பண்ணக்கூடாதுல்ல. எவ்வளோ பெரிய தப்புங்க இது, சொல்லுங்கள். இந்த நாட்டில் எவன் தான் குடிக்காமல் இருக்கிறான் சொல்லுங்கள்? இந்த நாட்டில் எவன் குடிக்காமல் இருக்கிறான்? எல்லாம் குடிகாரன் தான். இது வந்து உண்மையிலேயே இது வந்து மனசு வேதனை அளிக்கிற விஷயம். ஒன்றும் கொலை குற்றம் பண்ணிடல, கள்ளக்காதல் பண்ணிடல, எதுவும் பண்ணிடல, ஏதோ குடிக்க அடிமையாயிட்டான். அந்த குடியிலிருந்து மீட்டெடுக்கிறதா நம்ம பார்க்கணுமே தவிர ஆள் வச்சு கொலை பண்ணுற அளவுக்கு நம்ம போகலாம். அப்போ அவனை விட மோசமான கொடூரமான தாயாக இருந்தது நீ, கொடூரமான பொண்டாட்டியாக இருந்துக்கிறாள். இது எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்? தெரிஞ்சு போச்சு குடிகாரன்னு. குடிகாரன் தெரிஞ்சுதான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். குடிகாரன் தெரிஞ்சால் தன்னுடைய புள்ள குடிகாரன் தான் நல்லா தெரியும். அப்படின்னு இருக்கும்போது நடவடிக்கை வந்து வேற மாதிரியாக மருத்துவ ரீதியாக பண்ணணுமே தவிர இந்த மாதிரியெல்லாம் உயிரை மாய்க்கின்ற அளவிற்கு யாரும் சென்று விடாதீர்கள். இப்போது ஜெயிலுக்கு போயிட்டீங்க, தண்டனை ஆயிடுச்சுன்னா தூக்கு தண்டனை கூட வரும். இதுக்கு கொஞ்ச நேரம் யோசிக்கணும். சரி, நம்ம பிள்ளை தவறிட்டான், இயல்பு வாழ்க்கையிலேருந்து தவறி போயிட்டான், அவனை எப்படி காப்பாற்றணும், மீட்டெடுக்கணும் அப்படிதான் நினைக்கணும். தன்னுடைய கணவனை எப்படி நம்ம மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தெல்லாம் போகணுமே தவிர கணவனையே காலி பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தை தயவு செய்து பெண்கள் அந்த எண்ணத்தை கைவிட்டு விடுங்க. பெற்ற தாய் அந்த மாதிரி எண்ணத்தோடு இருக்காதீங்க. வேற வழி இல்லை, பிள்ளைங்களை நாம தான் திருத்தணும், வேற யாரும் திருத்த மாட்டாங்க. திருத்துவதற்கு என்ன வழி இருக்குதோ அதை நம்ம செய்யணும். மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.